தெய்வீக ராகம் தெவிட்டாத பாடல், யுனிக் வாய்ஸ். பாடகி சித்ரா சினிமாவில் இருக்க உல்லாச பறவை எங்கே? உல்லாச பறவை படத்தில் இடம்பெற்ற தெய்வீக ராகம் தெவிட்டாத பாடல் என்ற பாடலை பாடியது யார் தெரியுமா? அவர் சினிமாவில் இருந்து விலகியது ஏன்? தேன் போன்ற குரலை தொடர்ந்து கேட்க முடியாமல் செய்த அந்த விதி என்ன? எப்போதுமே கடவுள் நம்மை இடவள பாதைக்கு முன்னே கொண்டு போய் நிறுத்துவார். இப்போ நாம தான் தீர்மானிக்க வேண்டும், வலது பக்கம் போவதா இடது பக்கம் போவதா? நாம் எதை எடுக்கிறோம் என்பதை பார்க்க கடவுளுக்கு அலாதி பிரியம். இது கடவுளின் விளையாட்டு. இரு பெண்கள், இருவருமே கேரள கரையை சேர்ந்தவர்கள். முதலாம் அவரை எடுத்தால் அவர் சிறுவயது முதலில் ரேடியோவில் பாட்டு கேட்டு அப்படியே பாடுபவர். கேட்டு பாட்டு பாடுவதைக் கண்ட அவரது தந்தை அடுத்துள்ள கோவில் திருவிழா போட்டிகளில் பாட வைக்கிறார். அந்த குழந்தையும் அதிலெல்லாம் பாடி பரிசுகளும் புகழும் பெற தந்தைக்கு சந்தோஷம். இப்படி ஒரு முறை கான கந்தர்வன் இயேசுதாஸ் மேடை கச்சேரிக்கு பாட வந்தபோது வரவேண்டிய பெண் வரவில்லை. அவர் அங்கே யாராவது பாடகி இருக்கின்றார்களா என கேட்க ஊர்க்காரர்கள் இவர் பாடுவார் என சொல்ல இவரை கொண்டு போய் பாட வைத்து விட்டார்கள். அப்படி இயேசுதாஸ் அவர்களோடு ஏற்பட்ட நட்பில் நிறைய கச்சேரிகளில் பாடுகிறார். மலையாள இசையமைப்பாளர்கள் அர்ஜுனன் மாஸ்டர் மலையாள சினிமாவில் பாட வைக்க சினிமா இசைக்குள் நுழைகிறார். இயேசுதாஸ் இளையராஜாவிடமும் அறிமுகப்படுத்த ராஜா அவருக்கு மயக்கும் பாடல்களை கொடுக்க உச்சாணிக்கு செல்கிறார். ராஜா ஒவ்வொரு முறையும் இங்கேயே வீடு பார்த்து வந்து விடுங்கள் என அறிவுறுத்துகிறார். அந்த சமயத்தில் அவருக்கு இசை ஆசிரியராக அரசு வேலை வருகிறது. இப்போது இடவள பாதைக்கு முன் நிற்கும் அந்த பெண் என்ன முடிவெடுப்பார் என கடவுள் பார்க்கிறார். அவர்தான் பாடகி ஜென்சி. இரண்டாவது பெண்ணின் தாயும் தந்தையும் ஆசிரியர்கள். அதனால் தானும் ஆசிரியராக வேண்டும் என எண்ணத்தில் இருந்தார் இவர். அவர்கள் ஊர் கோவில் திருவிழாவிற்கு பாடகர் எம்ஜி ஸ்ரீகுமாரின் சகோதரர் எம்ஜி ராதாகிருஷ்ணன் கச்சேரி செய்ய வருகிறார். கச்சேரி தொடங்கும் முன் அவரையும் அவர் குழுவையும் ஒரு வீட்டில் தங்க வைக்கிறார்கள். அது இந்த இரண்டாவது பெண்ணின் வீடு. அவர்கள் தங்கி இருக்கும்போது அந்த வீட்டின் இளைய மகளான இந்த பெண் தன் தம்பியை சமாதானப்படுத்த ஒரு சினிமா பாடலை பாடுகிறார். எம்ஜி ராதாகிருஷ்ணனோடு வந்த ராதாகிருஷ்ணனின் சகோதரி ஓமனக்குட்டி இதை கேட்டு, இந்த பெண்ணுக்கு நானே சங்கீதம் கற்றுத் தருகிறேன் என அவருக்கு பாட்டு சொல்லித் தருகிறார். இசை மூலம் ஆசிரியராக தீர்மானித்த அந்த பெண்ணுக்கு மேடை கச்சேரிகளில் வாய்ப்பு வர இயேசுதாஸ் குழுவில் பாடுகிறார். அப்படி சினிமாவுக்குள் நுழைந்த அவரும் இளையராஜாவிடம் வழக்கம் போல் வந்து சேர இளையராஜா அவரை பாட வைக்கிறார்.
அடுத்தடுத்து பாடல்கள் பாட வைக்க ராஜா ஏற்பாடுகள் செய்ய, இவரோ பரீட்சை எழுத கேரளத்துக்கு போக வேண்டும் என சொல்ல, ராஜா அதைவிட சிறந்த எதிர்காலம் இங்கே இருக்கிறது என அறிவுறுத்துகிறார். இவரும் அதே இடவள பாதையில் நிற்கிறார். பரீட்சை எழுதி நல்ல வேலைக்கு போகலாம் அல்லது சினிமா பாடல்களை தொடரலாம். இப்படி எதை தேர்ந்தெடுப்பார் என கடவுளை நோக்கி இருந்த பாடகி கே எஸ் சித்ரா தான். ஜென்சி, சித்ரா இருவருமே உன்னதமான பாடகிகள். கடவுள் இரு ஆப்ஷன்களை இவர்களுக்கு வழங்குகிறார். ஜென்சி அரசு வேலையா சினிமா பாடகியா என்கிற ஆப்ஷனில் அரசு வேலையை தேர்ந்தெடுத்து செல்கிறார். சித்ரா பரீட்சையா பாட்டா என்கிற இரு ஆப்ஷன்களில் பாட்டை தேர்ந்தெடுத்து பாடத் தொடங்குகிறார். இதில் யார் தேர்ந்தெடுத்தது சிறந்தது என்றெல்லாம் நான் சொல்லப் போவதில்லை. இந்த கடவுளை நினைக்கிறேன். கொடுக்கும்போது இந்த கடவுள் ஏன் இப்படி ஒரு கேம் விளையாட வேண்டும்? ஜென்சி சித்ரா போல தான் கடவுள் நமக்கு தரும் ஆப்ஷன்களில் சிறந்ததை நாம் தேர்ந்தெடுக்கின்றோமா? ஜென்சியின் ஆப்ஷனில் ஜென்சியை ரசிகனாக இழந்திருக்கின்றோம். சித்ராவின் ஆப்ஷனில் ரசிகனாக பெற்றிருக்கின்றோம். வாழ்க்கையே இப்படி கடவுள் நமக்கு தரும் மைண்ட் கேம் தானே. என் வானிலே, தெய்வீக ராகம், இதயம் போகுதே, என்னுயிர் நீதானே, தம்தனனம் தனம் போன்ற மெலடி பாடல்களை ஜென்சி பாடியுள்ளார்.